வணக்கம். எட்டு நடை கேள்விப்பட்டிருப்பீங்களா? எட்டு போட்டு நடக்கிறது. இந்த எட்டு போட்டு நடக்கிறதுனால வந்து ஏகப்பட்ட நன்மை இருக்குது, சரிங்களா? எட்டு வந்து என்ன பண்ணிக்கங்க, எட்டு போட்டு நடந்தாலும் சரி, அல்லது நீங்களே வந்து எட்டு மாதிரி மனசில் நினச்சிட்டு நடந்தாலும் சரி, இந்த எட்டு தெரியுதா உங்களுக்கு? இந்த எட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லெஃப்ட் பிரைன் ரைட் பிரைன் ரெண்டுலேயுமே வந்து வேலை செஞ்சு நம்ம உடம்பு இயக்கத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு நடைப்பயிற்சி. இதில் நீங்கள் இந்த பக்கம் இருந்து ரைட் சைடில் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் பிரைன் ஆக்டிவேட் ஆகும். லெஃப்ட் சைடில் நடந்தீங்கன்னா ரைட் பிரைன் ஆக்டிவேட் ஆகும். எப்பயுமே வந்து ஒரு கிராஸ் பொசிஷனில் தான் நம்மளுடைய இயக்கம் வந்து உயிர் இயக்கம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த நடையை நீங்கள் வந்து கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு? உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து போயிடும். அதுக்கப்புறம் பசி எடுக்கும் தன்மை முன்ன பின்ன இருந்துச்சு வச்சுங்களேன், அந்த பசி எடுக்கும் தன்மையில் சீரான அமைப்பு வந்து கிடைக்க தொடங்கும். அதுபோக உங்களுடைய உடம்புல ஹெரனியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹெரனியா பிரச்சனையை கூட சரி பண்ணுவதற்கு இந்த எட்டு நடைங்கிறது உதவி செய்யும். ஆரம்ப நிலையாக இருந்தால் சரியாயிரும். ரொம்ப முற்று நிலையாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பயிற்சி செய்யும்போது சில நேரத்தில் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது, சரிங்களா? அதுபோக உங்களுக்கு எங்கேயாவது ஜாயிண்ட் பெயின் இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, அதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நடக்க நடக்க என்ன ஆகும்னா அந்த வலிகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு உங்களை கண்டுபிடிக்க முடியும், தெரியும் உங்களுக்கு. அதுபோக உங்களுடைய தூக்கமின்மை அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை சீர்படுத்தும். அதீத தூக்கமாக இருந்தால் அதை வந்து குறைக்கும். உங்கள் உடம்புல கொலஸ்ட்ராலில் உள்ள சுகர், அதாவது சர்க்கரை வியாதி நீரிழிவு தன்மை ஜாஸ்தியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது நடக்க நடக்க என்ன ஆகும்னா அதுவும் வந்து உங்களுக்கு குறைய தொடங்கும். இப்படி இந்த எட்டு நடைப்பயிற்சியின் மூலமாக ஏகப்பட்ட விஷயங்களை நாம் வந்து உணர முடியும். அப்போ ஒரு நாளைக்கு காலைல ஒரு பாஞ்சு நிமிஷம், சாயங்காலம் ஒரு பாஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லி செய்ய செய்யணும். அப்படி செய்யும்போது நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தலை சுற்றல் இந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா தகுந்த மருத்துவர்கிட்ட அணுகி ஏன் தலை சுற்றல் வருதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இப்போ எங்ககிட்ட வந்தீங்கன்னா அதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்க சொல்லுவோம். அப்போ இந்த எட்டு நடை பயிற்சி பண்ணும்போது நான் முடிஞ்ச அளவுக்கு வெறுங்கால் நடக்கிறது ரொம்ப சிறப்பு. மண் தரையில் நடக்கிறது இன்னுமே சிறப்பு. புல் தரையில் நடந்தால் இன்னும் சிறப்பு. அப்படி இல்லை கூழாங்கல் போட்டு பார்க்கல பார்க்கல கூழாங்கல் மாதிரி போட்டிருப்பாங்க, ஏன்னா ஒரு மாதிரி ப்ரெஷர் காலுக்கு ஆகுங்கிறதுக்காக. அதுமாதிரி நடக்கிறதும் நல்லது. நீங்கள் ஷூ சாக்ஸ் போட்டு நடந்தால் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இந்த பஞ்சபூத சக்தியோடு ஒரு இணைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து வேலை செய்யும். அப்போ ஹெரண்யா அளவுக்கு சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை இது பண்ணணும். அதுபோக ஆரம்ப கண்ணு கண் ப பார்வை வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நடக்க நடக்க என்ன ஆகும்னா உங்களுக்கு கண் பார்வையில் தீர்வு கிடைக்கும். சில நேரத்தில் கண் பார்வை பிரச்சனை ரொம்ப இருந்தால் கூட அதை சரி பண்ணக்கூடிய வேலையும் இந்த எட்டு நடை பயிற்சி வந்து கொடுக்கும். இப்படி நாம் நடைப்பயிற்சியின் மூலமாகவே நம் தேக ஆரோக்கியத்தை வளப்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த எட்டு நடை பயிற்சி வந்து உபயோகமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ம் நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குங்க.